அப்படியே காவேரியை தாஜா பண்ணி ஓரம் கட்டிட்டு உள்ள வந்தானா, அப்படியே என்னை எந்திரிக்க விடாம கட்டி உருண்டுட்டாடா. ம், அதெல்லாம் அனுபவிச்சாதான்டா தெரியும். மீதிய நாளைக்கு சொல்றேன்.
டேய் டேய் டேய், இப்பவே சொல்றா, செம்ம மூடா இருக்குடா.
எனக்கு டயர்டா இருக்குடா.
இப்ப கதையை சொல்றியா இல்லையா?
யோசிக்க வேணாமாடா. நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
என்னடா
நான் கேப்பேன் மச்சி.
சொல்ற.
வெயிட் பண்ணுங்கடா, Tomorrow never dies.
டேய்,
Today we are dies.
ஏ, நான் சொன்னா சொன்னதுதான்.
என்னடா அவன்? ச்சே, பாருடா போறான்.
டேய் டேய் டேய்
டேய்
டேய் டேய் ப்ளீஸ் டேய் டேய் டேய்.
போடா, பேடா பேடா. என்ன அப்படியே உட்காந்துருக்கானுங்க? நம்ம கதை அவ்வளோ ஹிட்டா? எப்படியாவது இவனுங்க மனசை மாத்தி வேற ரூட்ல கொண்டு போயிடணும், இல்ல நம்மள தாழ்ச்சிருவானுங்க. ஐயோ டேய் டேய், என்னடா
மச்சி, நீ வருவன் தாண்டா வீட்டு கூட போகாம அப்படியே இருக்கும். நீ சொன்ன மாதிரி டுமாரோ நெவர் டைஸ் டா.
ஆமாங்கண்ணே.
என்ன நோமங்கண்ணா கதையோட சொல்ற? கருவும் பிடிச்சவனே சார் ரேஞ்சுக்கு வருமாடா? ஓடி போ.
அடி
இத நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
அத விட்றா மச்சி, நீ மேட்ருக்கு வா.
ஓகே, போய்க்கலாம்.
அன்னைக்கு நைட்டு நான் தூங்கிட்டு இருந்தேனா, அப்போ என் ரூம் கதவை மெல்ல திறந்து எனக்கே தெரியாம தேவதை மாதிரி அன்னம் போல மெல்ல நடந்து அப்படியே என் கிட்ட வந்தாடா.
கொசுவத்தி வைக்கவா?
ஆ, ஊதுபத்தி வைக்க வாய முட்டு கதையை கேள்றா.